அதாவது இந்த கொலு ஏன் வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. உலக மாதாவான அம்பிகையை வழிபடும் விரதமே Navratri விரதம்.
வழி விடுங்க, அவர் போட்டோம்.
வடநாட்டில் குறிப்பாக வங்காளத்தில் இதனை மிகச் சிறப்பாக கொண்டாடுவது வழக்கம். ருதுக்களில் வசந்த காலம், அதாவது வசந்த ருது, சரத் ருது எனும் இரண்டு ருதுக்களும் மனிதர்களுக்கு நோயை விளைவித்து துன்பத்தை உண்டாக்கும். ஆதலால் இந்த இரண்டு காலங்களும் யமனுடைய இரண்டு கோரை பற்களுக்கு சமம் என ஞான நூல்கள் கூறுகின்றன. எனவே அவற்றிடமிருந்து விடுபடுவதற்காக Navratri விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். விரதம் இருப்பவர் சுகமான தூக்கத்தை தவிர்த்து தரையில் படுத்து தூங்க வேண்டும். ஒன்பது நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த மூன்று நாட்களும் விரதம் இருந்து பூஜை செய்தால் ஒன்பது நாட்களும் பூஜை செய்த பலன் கிடைக்கும். Navratri இரண்டு வகைப்படும். ஒன்று வசந்த ருது, அதாவது சித்திரை மாத வளர்புரை பிரதமை முதல் நவமி வரை உள்ள நாட்களை கொண்டது. இது வசந்த Navratri என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாவது சரத்ருது, புரட்டாசி மாத வளர்பிறை பிரதமை முதல் நவமி வரை உள்ள நாட்களை கொண்டது. இதை சாரதா Navratri என அழைக்கிறோம். இரண்டாவது நவராத்திரியே நாம் விமர்சையாக கொண்டாடும் Navratri ஆகும். முறை: இந்த விரதம் ஒன்பது நாட்கள் கடைபிடிக்கப்படுவதால் Navratri என்றும், சில இடங்களில் பத்து நாட்கள் கொண்டாடப்படுவதால் தசராத்திரி, அதாவது தசரா என்றும் அழைக்கப்படுகிறது.
கொஞ்ச நேரம்
இந்த விரதத்தை தொடங்கும் முன் அமாவாசை அன்று விரதத்திற்கு வேண்டிய பொருட்களை சேகரித்து கொண்டு பிரதமை முதல் நவமி வரை ஒன்பது நாட்களும் பூஜை செய்ய வேண்டும்.
மாத்திரை போடுறது அதுக்காக இப்போ.
அம்பிகையை பிம்பத்தில் அல்லது கும்பத்தில் எழுந்தருளச் செய்து முறைப்படி பூஜை செய்ய வேண்டும். இந்த நாட்களில் தினந்தோறும் காலையில் எழுந்து நீராடி நித்திய கர்மாக்களை முடித்துக்கொண்டு சுமங்கலிக்குள் அம்பிகை இருப்பதாக பாவனை செய்து அவர்களுக்கு பூஜை செய்து அவர்களுக்கு ஆடை, அபகரணம், உணவு முதலியவை தந்து அவர்களை திருப்தி செய்ய வேண்டும். அம்பிகையை முதல் மூன்று நாட்களில் துர்க்கையாகவும், இரண்டாவது மூன்று நாட்களில் லட்சுமியாகவும், கடைசி மூன்று நாட்களில் சரஸ்வதியாகவும் பூஜை செய்கிறோம். ஒரே சுவிட்சிலிருந்து மின்சாரத்தை எப்படி பல வகையில் உபயோகித்து பலன் பெறுகிறோமோ அதுபோல ஒன்றேயான சக்தியை பல வழிகளில் வழிபட்டு பலனடைந்து நன்றியோடு பக்தி கொண்டு நாம் வழிபடுவது Navratri. Saraswati பூஜையுடன் பூர்த்தியாகும் நாள் சரஸ்வதி பூஜை என்றும், கடைசி நாள் ஆயுதங்களை வைத்து பூஜை செய்வதால் ஆயுத பூஜை என்றும் வழங்கி கூறுகிறார்கள். முதல் மூன்று நாட்கள் தேகத்தில் சக்தியும் மனதில் தைரியமும் தீர்க்க ஆயுளும் துக்கமில்லாத வாழ்வும் வேண்டி குமாரி, திரிமூர்த்தி, கல்யாணி என்று வரித்து அம்பிகையை பூஜிக்க வேண்டும். அடுத்து வரும் மூன்று நாட்களில் ரோகிணி, காளி, சண்டிகை என்று ஆவாகித்து தேவியை வழிபட வேண்டும். இது ஐஸ்வர்யத்தையும் தாம்பத்திய ஒற்றுமையையும் தருவதோடு பணத்தால் ஏற்படும் பிரச்சனைகளையும் அகற்றும். கடைசி மூன்று நாட்கள் சாம்பவி, துர்கா, சுபத்ரா என்று பெயரிட்டு அம்பாளை ஆராதித்தால் சகல கலைகளும் ஞானமும் கல்வியும் வித்தைகளும் விருத்தியாகும். ஒன்பது நாட்களும் பூஜிக்க முடியாது போனால் துர்காஷ்டமி, மகாநவமி, விஜயதசமி இந்த மூன்று நாட்களிலாவது முப்பெரும் தேவியை ஆராதிக்க வேண்டும். நவராத்திரி சமயத்தில் வீட்டுக்கு வரும் சுமங்கலிக்கு குங்குமம், தாம்பூலம், பூ, கண்ணாடி, சீப்பு, வளையல், தேங்காய், ரவிக்கை துணி இவற்றை வைத்துக் கொடுப்பதால் சௌபாகியம் பெருகும். தினமும் ஒரு கன்னிகை அல்லது சுமங்கலிக்காவது மங்கள பொருட்களை தானம் செய்ய வேண்டும். நவராத்திரி வெள்ளிக்கிழமையில் ஒரு சுமங்கலிக்காவது நலங்கு மஞ்சளிட்டு உணவளிப்பது வாழ்க்கையில் சுபிட்சத்தை கொடுக்கும். தினமும் தேவி ஸ்தோத்திரங்களை சொல்லி வர வேண்டும். அம்பிகை சங்கீத பிரியை ஆதலால் ஒரு பாட்டாவது பாட வேண்டும் அல்லது கொலுவுக்கு வருபவர்களை பாட வைக்க வேண்டும். ஒன்பது நாட்களும் நவதானியங்களாலான சுண்டலை நிவேதித்து விநியோகிப்பது விசேஷம். அம்பிகை வழிபட்டு பேறு பெற்றோர் விஸ்வாமித்ரர், காளிதாசர், அபிராமி பட்டர், ஸ்ரீனிவாச புலவர், பிரம்மா, விஷ்ணு முதலிய பலர்.
போய் இருந்தாடா அந்த அம்மா
இருக்கட்டும் இருக்கட்டும், ஓரமாக.
ராமர் நவராத்திரி விரதத்தை அனுஷ்டானம் செய்துதான் ராவண சம்ஹாரம் செய்து சீதையை அடைந்ததாக தேவி பாகவதம் கூறுகிறது.
ஆமாம், இந்தா போய் அங்கே இடம் இல்லை.
அனுஷ்டானம் செய்யும் முறை எந்த
தேங்காய்
நம்மளுது இல்லைவா?
வகையாக இருந்தாலும் அம்பிகையை இந்த நவராத்திரி நாட்களில் பக்தி சிரத்தையுடன் பூஜை செய்து அம்பிகையின் அருளை பெறுவோமாக.
பேக் வரும்.
ஓம் சக்தி.
பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி. எத்தனை தெரியுமா?